இந்தியாவின் மிக நீண்ட நதியான கங்கை ஆறு உத்தரகாண்ட் மாநிலத்தில் உருவாகிறது. பாகிரதி மற்றும் அலக்நந்தா எனும் இரு ஆறுகளின் கலப்பால் தேவப்பிரயாகை எனுமிடத்தில் கங்கை என பெயர் பெற்று பயணத்தை தொடர்கிறது. இந்நதி இந்தியா மற்றும் வங்கதேசம் ஆகிய இரு நாடுகளின் ஊடாக ஊர்ந்து செல்கிறது. இந்தியாவின் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களின் வழியாக கங்கை பாய்ந்து பயணம் மேற்கொள்கிறது. இந்தியாவின் தேசிய ஆறு எனும் பெருமை பெற்று விளங்குகிறது கங்கை ஆறு. வங்கதேசத்தில் கங்கை ஆறு பத்மா எனும் பெயரால் அறியப்படுகிறது. அலகாபாத்தில், அதாவது பிரயாக்ராஜில் கங்கையும் யமுனையும் ஒன்றிணைந்து சங்கமமாகின்றன. Platanista gangetica எனும் அறிவியல் பெயரை கொண்ட கங்கை நதியில் வாழும் டால்பின்கள் இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. டால்பின்கள் என்பவை மீன்கள் அல்ல, அவைகள் பாலூட்டி வகுப்பைச் சார்ந்தவை. இவைகள் தங்கள் குட்டிகளுக்கு பாலினை ஊட்டுகின்றன. கங்கை ஆறு அலகாபாத், வாரணாசி, பாட்னா போன்ற முக்கிய நகரங்களின் வழியாக பாய்ந்து பயணிக்கிறது. பண்டைய காலத்தில் பல ஆட்சி பகுதிகளின் தலைநகரங்கள் கங்கை கரையில் வீற்றிருந்தன.